கொலை பண்ணுவதற்காக திட்டம் பண்ண இருக்கிறான். அந்த மனுஷனை பற்றி ராஜாவிடம் போய் சொல்லியிருக்கிறார் மொர்தெகாய். அப்ப அந்த மொர்தெகாய்க்கு ஏதாவது செய்தார்களா என்று விசாரிக்கும் போது ஒன்றுமே செய்யல, பாவம். ஆனா அவருடைய வேலை என்ன வேலை? வாட்ச்மேன். யாராவது உள்ள போனா வந்தா கதவை திறக்கணும், கதவை மூடணும், கதவை திறக்கணும், மூடணும், பின்ன உட்கார்க்கணும். வாசல் ஓரமா உட்கார்ந்து இருக்கிற ஒரு மனுஷன். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, இந்த சம்பவத்தை வாசிக்கும் போது அப்போது ராஜா என்ன சொல்றாருன்னா, இந்த மனுஷனுக்கு ஒன்றுமே செய்யவில்லையா? ஏன் செய்யவில்லை? செய்ய வேண்டும். அப்ப ராஜாவுக்கு அடுத்த போஸ்ட்ல இருக்கிற அடுத்த